திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞான சம்பந்த நாயனார் திருவாய் மலர்ந்தருளிய திருவேட்களம் திருப்பதிகம் பாடப்பெறுகின்றது. அர்ஜுனனுக்கு பாசுபதம் வழங்கி அருளிய திருத்தலம் திருவேட்களம். நன்று நாள்தோறும் நம் வினை போயரும் என்றும் இன்பம் தழைக்க திருவேட்களத்து இறைவனை பாடி வழிபட்டால் துன்பம் நீங்கும், துயர் ஒழியும். அத்துணை சிறப்பு வாய்ந்த திருப்பதிகம் பாடப்பெறுகின்றது எம்பிரான் ஞானசம்பந்தருடைய பெரும் கருணையினால். அவர் திருவாய் மலர்ந்தருளிய பதிகத்தினுடைய பண் தக்க ராகம், ராகம் காம்போதி, தாளம் ஆதி. தத்த அந்தமும் ஆதியும் ஆகிய அண்ணல், அந்தமும் ஆதியும் ஆகிய அண்ணல் ஆரழல் லங்கை அமர்ந்திலங்க, அந்தமும் ஆதியும் ஆகிய அண்ணல் ஆரழல் லங்கை அமர்ந்திலங்க மந்த முழவம் இயம்ப மந்தம் முழவம் இயம்ப மலைமகள் காண நின்றாடி, மலைமகள் காண நின்றாடி சந்தம் இலங்கு நகு தலை கங்கை தன்மதியம் அயலே ததும்ப வெந்தவன் நீரு வெந்தவன் நீரு மெய் பூசும் வெட்கல நன்னகராவே வெட்கல நன்னகராவே. அந்தமும் ஆதியுமாகிய அண்ணல் ஆரடலங்கை அமர்ந்திலங்க மந்த முழவமியம்ப மலைமகள் காண நின்ற அடிகி சந்தமிலங்கு நகு தலை கங்கை தன்மதியம் அயலே ததும்ப வெந்த வெண்ணீரு மெய் பூசும் வேட்கட நல்நகராரே. சடைதனை தாழ்தலும் ஏற முடித்து சங்கவெண் தோடு சரிந்திலங்க புடைதனில் பாரிடம் சூழ போதருமாறிவர் போல்வர் உடைதனில் நாள்விரல் கோவண ஆடை உண்பதும் ஓரெடுப்பி செய்வள்ளை விடைதனை ஊர்தி நயந்தார் வேட்கடனல் நகராரே. பூதமும் பல்கணமும் புடை சூழ பூமியும் விண்ணும் உடன் பொருந்த சீதமும் வெம்மையும் ஆகிய சீரோடு நின்றயம் செல்வருகு ஓதமும் காணலும் சூழ்தரு வேலை உள்ளம் கலந்திசையால் எழுந்த நேதமும் வேள்வியும் ஓவ வேட்கள நகராரே வேட்கள நகராரே. அரை புல்கும் மைந்தலையாடலரவம் அமையவன் கோவணத்தோடசைந்து மறை புல்கு மார்பில் ஓராமை வாங்கி அணிந்த அவர்தாம் திரை புல்கு தென்கடல் தங்கழி ஓதம் தேநலம் காணலில் வண்டு பன் செய்ய விரை புல்கு பைம்பொழி சூழ்ந்த வேட்கள நகராரே.
வேட்கள நல்நகராரே. பன்னுரு வண்டரை கொன்றலங்கள் பால் புரை நீருவன் நூல் கிடந்த பெண்ணுரு மார்பினர் பேரார் மும்மதில் எய்த பெருமார் கண்ணுரு நெற்றி கலந்தவன் திங்கள் கண்ணியர் விண்ணவர் கை தொழுதேத்தும் வெண்ணிறமால் விடை அண்ணல் வேட்கள நகராரே வேட்கள நல் நகராரே. ஏ ஏ கரிவலர் குன்றமெடுத்தவன் காதல் கண் கவரைங்கனையோ நுடலம் பொறிவளரழல் உண்ண பொங்கிய பூத புராணரு மறிவளரங்கையன் மங்கையோர் பங்கர் மையிரமானொரி தோளுடையாடை வெறிவளர் கொன்றையம் தாயாரார் வேட்கள நகராரே. மண் பொடி கொண்டரித்தோர் சுடலை மாமலை வேந்தன் மகள் மகிழ நுண் பொடி சேர நின்றாடி நொய்யன செயல் உகந்தார். கண் பொடி வெண்தலை ஓடு கையேந்தி காலனை காளால் கடிந்துகந்தார். வெண்பொடி சேர்த்திருமார்பல் வேட்கள நகரேயே. ஆழ்தருமால் கடல் நஞ்சுனை உண்டு ஆரமுதம் அமரர் கருளி சூழ்தரு பாம்பரையாத்து சூலமோடுள் மழு ஏந்தி தாழ்தரு புன்சடை ஒன்றினை வாங்கி தன்மதியம் மயலே ததும்ப வீழ்த்தரு கங்கை கரந்தார் வேட்கள நகராரே. திருவொலி காணிய பேதுருகின்ற திசை முகனும் திசை மேலளந்த கருவறை ஏந்திய மாலும் கை தொழ நின்றதும் அல்லால் அருவரை ஒழ்க எடுத்த அரக்கன் ஆடழில் தோள்கள் ஆழ்ந்தழுந்த கருவுற ஊன்றிய பெம்மான் வேட்கள நகராரே. அத்தமன் தோய்த்துவரார் அமன் குண்டர் ஆதுமல்லாதுரையே உரைத்து பொய்த்தவம் பேசுவதல்ல புறனுரையாதொன்றும் கொள்ளே. முத்தனவென் முறுவல் உமை அஞ்ச மூறிவல்லானையின் ஏருரி போர்த்த வித்தகர் வேத முதல்வர் வேட்கள நகராரே வெட்கள நகராரே. விண்ணியல் மாடம் விடங்கொலி வீதி வெண்கொடி எங்கும் விரிந்திலங்க நன்னிய சீர்வளரு காழினல் தமிழ் ஞான சம்பந்தன் நன்னிய சீர்வளரு காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் பெண்ணின் நல்லோர் பாகமர்ந்து பேணிய வேட்களம் மேல் மொழிந்த வெட்களம் மேல் மொழிந்த பண்ணியல் பாடல் வல்லார்கள் பழியொடு பாவம் இலாரே. பண்ணியல் பாடல் வல்லார் பழியொடு பாவம் இல்லாரே பலியொடு பாவம் இல்லாரே ஏ ஏ, ஏ. திருச்சிற்றம்பலம். தேவி நல்ல நாயகி அம்மை மலரடிகள் போற்றி போற்றி. சுவாமி பாசுபதநாதர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.